திருச்சிற்றம்பலம். ஸ்ரீமத் கச்சியப்ப சிவாச்சாரிய சுவாமிகள் அருளிய கந்தபுராணம் பாகம் 188, தக்ஷகாண்டம், யாகசம்ஹார படலம் பகுதி 4. விஷ்ணுவின் பிரார்த்தனைகளை கேட்டு அந்த விஷ்ணுவுக்கு ஸ்ரீ வீரபத்ர கடவுள் கருணை செய்து கொண்டிருந்த அந்த சமயத்தில் ரிஷபத்தின் மேல் எம்பெருமான் சிவபெருமான் உமாதேவி சமேதராய் எழுந்தருளினார். அந்த இடத்தில் சிவபெருமான் எழுந்தருளியதை கண்ட ஸ்ரீ வீரபத்ர கடவுள் எம் பிதா எழுந்தருளினார் என்று அச்சத்தோடு அழகிய கைகளை கூப்பி வணங்கி பக்கத்தில் சென்று நிற்கின்றார். பிரம்ம விஷ்ணுக்களும் பெருமானை வணங்கி விட்டு பிரிந்த தாயை எதிர்ப்படும் குழந்தைகளின் தன்மை போன்று ஆனார்கள். தேவர்களும் தக்ஷனும் வேள்விக் களத்தின் கண்ணே கால், கை, மூக்கு, தலை, மார்பு, தோள் என்று துண்டுபட்டு வீழ உயிர் நீங்கி கிடந்த தன்மையை உமாதேவியார் காண்கின்றார். அவர்கள் மீது அருள் மழை பொழிய எண்ணிய உமாதேவியார் சிவபெருமானிடம் கூறியருளுகின்றார். பொன் போன்ற சடையை உடைய எம் புனிதராகிய சிவபெருமானை நோக்கி உமாதேவியார் கூறுகின்றார், முன்னை பழம்பொருளுக்கு முன்னை பழம்பொருளே, இந்த யாகத்துக்கும் யாகாதிபதியாகிய தக்ஷனுக்கும் தேவர்களுக்கும் ஏனையர் யாவருக்கும் என்னால்தான் இந்த முடிவு உண்டானது என்று இந்த உலகம் இனி சொல்லத் தொடங்கும். தக்ஷன் முதலியவர்கள் புத்தி மயங்கி தேவரீரின் தொன்மை சிறப்பினை சிறிதும் அறியாமல் குற்றம் செய்த காரணத்தால் கோபம் மிக்க வீரபத்ரனாகிய திருக்குமாரனால் இன்றைய தினம் பெறக்கூடிய தக்கதொரு தண்டனை என்பதை பெற்றார்கள். இவர்களையெல்லாம் தண்டித்து அருளுக என்று நான் தங்களை வேண்டியதன்படி தாங்கள் ஒப்பற்ற வீரபத்ர குமாரனால் என்னுடைய அந்த வரத்தை பூர்த்தி செய்து அருளினீர்கள். இப்பொழுதும் தக்ஷனும் இன்னும் மற்றைய தேவர்களும் அவர்களினுடைய உடல் குற்றங்களெல்லாம் நீங்கி அவர்கள் மறுபடியும் உயிர் பெற்று எழ வேண்டும் என்ற வரத்தையும் அடியேனுக்கு அனுக்கிரகிக்க வேண்டும் எம் இறைவனே என்று உமாதேவியார் வேண்டுகின்றார். இவ்வாறு எம்மை உடையாளாகிய உமையம்மையார் அவ்விடத்தில் வணங்கி கூறவே உயிருக்கு உயிராக இருக்கின்ற எம்பெருமான் உனது கருணை நன்று என்று தேவியை நோக்கி புன்னகை செய்து தன் பக்கத்தில் நின்ற வீரபத்ரராகிய திரள் படைத்த குமாரரை எதிர்முகம் செய்து இந்த ஒரு வார்த்தையை கூறி அருளினார் சிவபெருமான். ஆண்டகைமையினை உடைய வீரகுமாரனே, இவ்விடத்தில் நடந்த யாகத்தில் எம்மை நிந்தித்து உமது கோபத்தால் இறந்து உடல் சிதைந்த வலியற்றவர்களின் உயிர்களை மீண்டும் கொடுத்து அவர்களினுடைய சரீரங்களையும் முன்பு போலவே இருந்தவாறு மறுபடியும் இருக்கச் செய்வாயாக என்று சிவபெருமான் திருவாய் மலர்ந்து அருளினார். வீரபத்ர குமாரர் அதற்கு உடன்பட்டு இறந்தவர்கள் எல்லோரும் முன்பு போலவே எழுமின் என்று கூறியருள அங்கே சோர்ந்து கிடக்கின்ற தேவர்கள், முனிவர்கள், பிராமணர்கள் எல்லோரும் உயிர் வந்து உடலில் பொருந்த தூக்கத்திலிருந்து எழுந்த தன்மையினரைப் போல நிலத்திலிருந்து எழுந்தார்கள். தண்டனையை கொடுக்கும் ஒப்பற்ற வீரபத்ர கடவுளால் சிதைவுபட்ட உடல் முழு உருவத்தையும் பெற்று தாம் எழுந்ததைக் கண்டார்கள். அதோடு எழுந்த அனைவரும் தாங்கள் யாகத்திற்கு போய் இறந்துபட்ட செயலையும் உயிர் மீண்டதையும் இரவிலே கண்ட கனவின் நிலையைப் போன்று உணர்ந்தார்கள். அழகிய தன்னழியை உடைய முனிவர்கள் யாவரும் உயர்ந்த பூதேவராகிய பிராமணரும் இந்திரன் முதலான தேவர்களும் சிந்தை மருண்டு சிவபெருமானை நிந்தித்ததனால் உண்டான பழியை நினைந்து மிகவும் வருந்தி வெட்கமுற்றார்கள். வீரபத்ர கடவுள் தமது ஒரு பக்கத்தின் கண் பத்ரகாளி அம்மையாரோடு மாட்சிமையுடன் நிற்க அரவாபரணம் பொருந்திய முறுகிய சடையினை உடைய எம் புண்ணிய மூர்த்தியாகிய சிவபெருமானை உமாதேவி சமேதராக ஆகாயத்தில் எழுந்தருளி விளங்குவதை தரிசித்தார்கள் அனைவரும். இறப்பு நீங்கிய தேவர்களும் முனிவர்களும் நஞ்சை அணிந்த கண்டத்தினை உடைய சிவபெருமானை தரிசித்து அஞ்சி நடுக்கம் கொள்ள அதனை சிவபெருமான் நோக்கி, இவர்களுக்கு பற்றுக்கோடு எம்மையன்றி வேறு யார் இருக்கின்றார்கள் என்று திருவுள்ளம் கொண்டு தளராதீர்கள் என்று அருளிச் செய்தார் எம்பெருமான். அப்படி திருவாய் மலர்ந்தருளிய சிவபெருமானின் திருக்கருணையை இருந்தபடியே சிந்தித்து திருவருள் இருந்தவாறு நன்று என்று மிக மகிழ்ந்து எம்பெருமானின் திரு முன்னிலையில் அணி அணியாகச் சென்று வணங்கி பிரம்ம விஷ்ணு முதலானவர்கள் அங்கே நிற்கின்றார்கள். எம்பெருமானிடம் விண்ணப்பிக்கின்றார்கள். எம் பிதாவே, மனம் மயங்கி தக்ஷனினுடைய யாகத்தில் தேவரீரை விலகியிருந்த பாவியங்களின் கண் எதிரிலும் தோன்றி அருளி கருணை புரிந்து அருளினீர்கள். புதல்வர்களுக்கு பிதாவன்றி மற்றொருவர் பற்றுக்கோடு ஆதல் இருக்குமோ? நிறைந்த அன்பு இல்லாத அடியோங்களிடத்து தேவரீர் கோபம் கொண்டால் படைப்பு முதலிய உத்தியோகங்களை மேற்கொண்டு முறைப்படி நடத்தும் பக்குவம் எங்களுக்கு உண்டாகுமா? அஞ்சற்க என்று கூறி எங்களுக்கெல்லாம் அபயம் அளிப்பதற்கு வேறு ஒரு புகலிடமும் எங்களுக்கு இருக்கின்றதா? இல்லையே. தாங்கள் சினம் செய்தால் நிலை பெறுவதற்கு உரிய எங்களது உயிர் கூட நிலை பெறுமோ? வேத நெறி கடந்த வேள்வியிலே அவைதிக முறையில் நடந்த அந்த வேள்வியில் ஹவிசை நாங்கள் அருந்தினோம். பேதைகளாகிய சிறியங்கள் நீண்ட காலம் அளவு தீவினை பயனாகிய துன்பத்தில் அழுந்தாமல் கணப்பொழுதில் அந்த பாவத்தை தக்க தண்டனை செய்து நீக்கி அருளிய பரம்பொருளே, தேவரீருக்கு எளியோங்கள் செய்கின்ற கைமாறுதான் என்னையோ? இங்கே தேவரீருடைய திருவடிக்கு பிழை செய்தோமே. நாங்களெல்லாம் வீரபத்ர கடவுள் என்ற வீரசிம்ஹத்தின் திருக்கரங்களால் சிதைவுபட்ட சின்னம் அனைத்தும் வடு அன்று, அது எங்களை பாதுகாக்கும் ரக்ஷையே ஆகும். வீரபத்ர கடவுள் எங்களுக்கு கொடுத்த தண்டனை என்பது எங்கள் உறுப்புகள் அனைத்துக்கும் தனித்தனியே கொடுத்த ரக்ஷாபந்தனம் அன்றோ? இப்பொழுது மாத்திரமா? முன்பும் கூட எம்பெருமானே, தேவரீர் கங்கையை தரித்ததும் காய்கின்ற அக்னியை தாங்கியதும் தருக்கண்மை மிக்க ஹாலகாலத்தை அருந்தியதும் நங்கையாகிய உமாபிராட்டி சாட்சியாக நடனம் செய்ததும் ஆன்மாக்களாகிய எங்கள் மீது கொண்ட பெரும் கருணை திறம் அல்லவா? மகாதேவா, தேவரீருக்கு அறிவற்ற நாங்கள் அறியாமையால் செய்ய நேர்ந்த பிழைகள் பல இருக்கின்றன. அவற்றை திருவுள்ளத்தில் பொருள் செய்யாமல் தேவரீரின் வழி அடியோங்கள் நாங்கள் உய்யும் பொருட்டு பொறுத்தருளுக என்று வேண்டவே உமாதேவி பாகராகிய சிவபெருமான் நும் பிழையை பொறுத்தோம் என்று அருளிச் செய்தார். ரிஷபாரூடரான சிவபெருமான் சொல்லி அருளுகின்ற கருணை திறத்தை துதித்து வணங்கி தம் மனம் தளிர்த்து காலனை உதைத்த ஒலிக்கின்ற கழல் அணிந்த திருவடியை வணங்கி தெளிந்த புத்தியோடு தேவர்கள் பாடி ஆடி சிறப்புற்றார்கள். அப்பொழுது பிரம்மா முதலிய தேவர்கள் மீது நினைத்தற்கரிய ஒப்பற்ற சிவபெருமான் திருவருட்கண் சாத்தி, உங்கள் உங்கள் அரசுகளை பதங்களை உங்களுக்கு முன்பு போலவே தந்தோம், நீங்கள் உங்கள் அரசு முறைமையை செய்யுங்கள் என்று பணித்தருளினார். பிரம்ம விஷ்ணுக்கள் முதலான தேவர்கள் யாவரும் திருநீலகண்டரான சிவபெருமானினுடைய கருணை திறத்தை துதித்து பெரிதும் மகிழ்ச்சி எய்தி நிற்கும் பொழுது இறந்து பிழைத்தவர்களின் கூட்டத்தில் பிரம்மதேவர் தம்முடைய புதல்வனாகிய தக்ஷனை தேடி பார்க்கின்றார். ஆனால் காணவில்லை. ஒழுக்கமற்ற தம் புதல்வனை பார்க்க முடியவில்லை பிரம்மதேவரால். இறந்த ஒருவனான தக்ஷன் வெற்றி வீரராகிய வீரபத்ர கடவுளின் திருவருளால் பல ஜனங்கள் தேவர்கள் அங்கே உயிர் தெழுந்தார்கள். அவர்கள் எழுவது போல தக்ஷன் உயிர்த்து எழவில்லை. அந்த செயலை நோக்கி தக்ஷன் இன்னமும் உயிர்த்து எழவில்லையே என்று இறைவரினுடைய இரண்டு திருவடிகளின் முன் விழுந்து வணங்கி பிரம்மதேவர் விண்ணப்பிக்கின்றார். தேவரீரின் வாய்மையாகிய வேதங்களை இகழ்ந்து வேத விரோதமான தீயை உடைய யாகத்தை செய்கின்ற கீழ் மகனாகிய தக்ஷனது அகங்காரம் ஒழியும்படி விரைந்து தண்டனை கொடுத்து அவனுக்கு வர இருக்கின்ற நரக துன்பத்தை தடுத்து அருளினீர்கள் தேவரீரே. இப்படி தண்டனை முகமாக தேவரீரது அருளுக்கு பாத்திரமான அந்த தக்ஷனும் எங்களைப் போலவே உயிர் பெற்று எழுந்து உய்யுமாறு திருவருள் பாலித்து அருளுக என்று பிரார்த்திக்கின்றார் பிரம்மதேவர். உமாபதியாகிய சிவபெருமான் அவ்வாறே ஆகுக என்று கருணை பாலித்தார். தக்ஷனினுடைய இந்திரியங்கள் என்பவை தக்ஷன் தன் கண்களால் சிவபெருமானது திருவடிகளை காணவில்லை, தரிசிக்கவில்லை. தன் வாயால் இறைவனது திருப்புகழ்களை துதிக்கவில்லை. தன்னுடைய காதுகளால் இறைவனது திருவடிகளின் இயல்பை புகழை கேட்கவில்லை. இப்படி இறைவனை வணங்காத பொறிகளாகிய இந்திரியங்களை உடைய தக்ஷனது தலை என்பது அது புண்மையாகிய தலை என்று கருதி அந்த தலையை தனியே துண்டித்தவர் ஸ்ரீ வீரபத்ர கடவுள். அவ்வாறாகிய அந்த வீரபத்ர கடவுள் இறைவனார் தற்பொழுது தக்ஷனும் உயிர் பெற்று எழட்டும் என்று கருணை செய்ததை அறிந்து பானுகம்பர் என்ற பூதத் தலைவரை நோக்கி இறந்து கிடந்த தக்ஷனினுடைய உடலை மட்டும் எடுத்து வருவாயாக என்று கட்டளையிட்டு அருளினார். சாமர்த்தியமான வலிமை படைத்த பானுகம்பர் என்ற பூதத் தலைவர் வீரபத்ர கடவுள் முன்னிலையில் தக்ஷனது தலையற்ற உடலை கொண்டு வந்து இடுகின்றார். அந்த யாகத்தில் யாகாக்னிக்கு உணவாகும் பசுக்களுள் வெட்டுண்டு இறந்த ஆட்டின் தலை ஒன்றை கண்டு எடுத்து தக்ஷனின் அந்த தலையில்லாத உடலிலே இந்த ஆட்டின் தலையை பொருத்தி தக்ஷனே எழுவாயாக என்று அருளிச் செய்தார் ஸ்ரீ வீரபத்ர கடவுள். வேதங்களாலே துதிக்கப்படும் பரமபதியாகிய சிவபெருமானை நிந்திக்கும் பாவிகள் இழிவாகிய இந்த தன்மையை அடைவார்கள் என்பதை எல்லோருக்கும் புலப்படுத்தும்படி ஆட்டின் தலையோடு தக்ஷனின் உடலை பொருந்தச் செய்து தக்ஷனே எழுவாயாக என்று அருளிச் செய்தார் ஸ்ரீ வீரபத்ர கடவுள். அவ்வாறு அருளிச் செய்யவே அந்த இடத்தில் உயிர் பெற்று எழுந்த அஜமுகனாகிய அந்த தக்ஷன் எதிரில் நின்றருளிய வீரபத்ர கடவுளைக் கண்டு நெஞ்சு திடுக்கிட்டு அஞ்சி தனது பெருமையை இழந்து தான் பெற்ற ஆட்டுத் தலையால் வணங்கி நாணமுற்று அன்று நடந்த நிகழ்ச்சியின் நிலைமைகளையெல்லாம் எண்ணி பார்த்து துன்ப சமுத்திரத்தில் மூழ்கினான். துன்பம் மிக்கு தன் நிலைக்கு இறங்குகின்ற ஆட்டு முகத்தனாகிய தக்ஷன் அங்கே வெற்றி பொருந்திய வெள்ளை ரிஷபத்தின் மீது உமா பிராட்டியாரோடு எழுந்தருளிய நின்மலராகிய சிவபெருமானது திரு உருவத்தைக் கண்டு திடீரென்று வெருட்சியுற்று பெரிதும் அச்சம் கொண்டான். இறைவனான சிவபெருமான், தக்ஷனே, இனி நீ அஞ்சற்க என்று அபயம் செய்து அருளினார். இறைவனார் அஞ்சற்க என்று அருளுதலும் அஜமுகனாகிய தக்ஷன் எம்பெருமானுடைய செம்மையான திருவடியின் எதிரே வணங்கி, தீவினை உடையேன் தேவரீருக்குச் செய்த பிழையாகிய தீமை மனத்தாலும் நினைந்து அளக்க முடியாதது. நினைக்கும் தோறும் அது நெஞ்சை சுட்டெரிப்பதாக இருக்கின்றது. பிரபுவே, தேவரீர் அவற்றை போக்கி உமது அருளை செய்த தன்மையால் நாயேன் உய்ந்தேன். அடியேன் பிழை செய்தது போல யார் பிழை செய்தவர்களாக இருந்தாலும் நான் தண்டிக்கப்பட்டது போல தண்டிக்கப்படுவதுதான் முடிவு. பிரம்மாவை தந்த திரு நெடுமாலை துணை என்று நான் கருதி தேவரீருடைய பெரிய மாயையினால் தேவரீரை நிந்தித்தேன். சிறியேன் யாதொன்றும் அறிகிலேன் என்று விண்ணப்பித்தான். அவ்வாறாகிய சமயத்தில் சிவபெருமானால் அன்பு மிக்காராகிய உமாதேவியார் வீரபத்ரரையும் வீரபத்ரை என்ற பத்ரகாளியையும் திருவருள் நோக்கம் செய்தார். தம்மை துதித்துக் கொண்டிருக்கின்ற அந்த வீரபத்ரரை பத்ரகாளியோடு பக்கத்தில் அழைத்தார். வருக என்று அழைத்தார் உமாதேவியார். முருகனையும் அவன் தேவியையும் போன்று ஸ்ரீ வீரபத்ரரையும் பத்ரகாளி என்ற இருவரையும் மதித்து முதுகை தடவி அந்த இருவருக்கும் நல்ல வரங்களை தந்தருளினார். இனி தேவர்களும் யாகதேவதையும் விஷ்ணுவும் பிரம்மனும் பிரம்மபுத்திரனான தக்ஷனும் முனிவர்களும் துதித்து வணங்கி நிற்க சிவபெருமான் இவர்களையெல்லாம் நோக்கி திருவருள் செய்து இவர்களுக்கு திருவாய் மலர்ந்து அருளுகின்றார். பிரம்மா முதலான தேவர்களே, யாகம் செய்யும் போது நீங்கள் எல்லோரும் எம்மை நிந்தித்து அதனால் சிவ துரோகமாகிய குற்றம் உங்களிடம் பொருந்த நீங்கள் இருக்க நேர்ந்ததாகிய இயல்பு அனைத்தும் இந்த முந்தைய பிறப்பில் நீங்கள் சம்பாதித்த ஊழின் பயன்தான் ஆகும். உங்களுக்கு இந்த தண்டனையை இந்த பிறப்பில் செய்ததும் நீதியே ஆகும். அதனாலே இந்த நிகழ்ச்சிக்கு நாணி வருந்தாதீர்கள் என்று அருளிச் செய்தார் எம்பெருமான். இவ்வாறு அருளுதலும் தம்மை நினையாதவரையும் நினைத்து அருள் செய்கின்ற நிமலராகிய சிவபெருமானினுடைய திருப்பொற்பாதங்களை வணங்கி அதோடு கோபத்தோடு யாகத்தை சிதைத்தருளிய வீரபத்ர கடவுளையும் வணங்கி துதித்து நிற்கின்றார்கள் எல்லோரும். மகாவீரராகிய வீரபத்ர ருத்ரரும் வெற்றியில் மேம்பட்ட வீரபத்ரை என்ற பத்ரகாளியும் பக்கத்தில் வர திருநந்தி தேவர் முன்னே செல்ல பூதசேனைகள் எல்லா பக்கத்திலும் சூழ்ந்திருக்க சிவபெருமானானவர் உமாதேவியாரோடு ரிஷபத்தின் மீது எழுந்தருளியவராய் திருக்கயிலைக்கு எழுந்தருளினார். திருக்கயிலையில் செம்பொன் திருக்கோயிலின் உள்ளே எழுந்தருளியிருந்தார் உமாதேவியாரோடு சிவபெருமான். அந்த சமயத்தில் வெற்றிமிக்க வீரபத்ர கடவுளுக்கு ஒரு புவனத்தை கொடுத்தருளி அந்த புவனத்தில் இருப்பாயாக என்று பணித்தருளினார். ஸ்ரீ வீரபத்ரருக்கும் பத்ரகாளிக்கும் அருளிய இந்த புவனங்கள் எவை என்பது சித்தாந்த பட விளக்கத்திலே காட்டப்பட்டிருக்கின்றது. புவனங்கள் மொத்தம் 224. அதனை நிவிருத்தி முதலான 5 கலைகளிலும் பிருத்வி முதலான 36 தத்துவங்களிலும் வரிசைப்படுத்தி கூறப்படுகின்றன. அந்த வகையில் பிருத்திவி தத்துவத்தில் 108 புவனங்கள் இருக்கின்றன. இந்த பிருத்திவி தத்துவத்தின் 107வது புவனத்தில் ஸ்ரீ வீரபத்ரரும் 108வது புவனத்தில் ஸ்ரீ பத்ரகாளியும் அமர்ந்து ஆட்சி செய்து வருகின்றார்கள் எம்பெருமான் கொடுத்த அந்த திருவரத்தின்படி. இந்த 107 மற்றும் 108வது புவனங்கள் தான் பிருத்திவி தத்துவத்தில் இருக்கின்ற புவனங்கள் எல்லாவற்றிற்கும் மேலான புவனங்கள் ஆகும். இந்த புவனங்களில் இருப்பாயாக என்று எம்பெருமான் பணித்தருளினார். எனவே ஸ்ரீ வீரபத்ர கடவுள் மற்றும் பத்ரகாளி இருவரும் பிதா மாதாக்களாகிய சிவபெருமான் உமையம்மையார் இருவருடைய திருவடிகளையும் வணங்கி அவ்விருவரும் கொடுத்தருளிய அனுமதியை பெற்றுக்கொண்டு சிவநிந்தனைக்கு உரியதொன்றான யாகத்தை அழிக்க உதவிய எண்ணற்ற பூதங்களெல்லாம் ஸ்ரீ வீரபத்ரரையும் பத்ரகாளி அம்மையாரையும் சூழ்ந்து சமுத்திரம் போன்று சூழ்ந்து நெருங்கி வர, முன்பு சிவபெருமானால் யாகசம்ஹாரத்தின் பொருட்டு அனுப்பப்பட்ட ஒப்பற்ற அந்த விசாலமான தேர் பக்கத்தில் வந்து நிற்க, அந்த இடத்தில் அந்த தேரின் மீது ஸ்ரீ வீரபத்ர கடவுள் பசிய வளையலை அணிந்த வீரபத்ரை என்ற பத்ரகாளியோடு ஏறி அருளி அமர்ந்தருள, அந்த தேரை பானுகம்பர் என்ற பூதத் தலைவர் சாரதியாக இருந்து செலுத்த சிவபெருமான் தமக்கு கொடுத்தருளிய புவனத்திற்கு சென்றார்கள். தங்களுக்கு கொடுத்த அந்த புவனத்திலே சென்று ஒப்பில்லாத பெரிய பழமையான கோயிலை அடைந்து பூதங்களெல்லாம் சூழ்ந்து நிற்க தம் துணைவியாகிய வீரபத்ரை அம்மையாருடன் திவ்ய சிம்ஹாசனத்தின் மீது ஸ்ரீ வீரபத்ர கடவுள் வீற்றிருந்து அருளினார் என்று யாக சங்கார படலம் இவ்வாறு நிறைவடைகின்றது. இவ்வாறு கந்தபுராணத்தில் தக்ஷகாண்டத்தில் கூறப்பட்ட இந்த தக்ஷ யக்ஞ பங்கம் என்பது வேதத்திலும் கூறப்பட்டிருக்கின்றது. வேத பிரமாணமும் உண்டு. யஜுர்வேத தைத்திரிய சம்ஹிதை கூறுகின்றது. அவர்கள் பூஷன் உண்ணுமாறு அதனை, அதாவது ஹவிர்பாகத்தை கொடுத்தார்கள்.
வீரபத்திர வடிவாய் வந்த ருத்ரர் அவன் பற்களை உடைத்தார். தக்ஷன் முதலிய தேவர்கள் சிவபெருமானை யக்ஞத்தினின்றும் விலக்க வீரபத்திர வடிவம் கொண்ட சிவபெருமான் தக்ஷனினுடைய யாகத்தை அழித்தார் என்று யஜுர்வேத தைத்திரிய சம்ஹிதை கூறுகின்றது. அதேபோன்று சதபத பிராமணமும் கூறுகின்றது. வலப்பக்கத்தில் இருக்கும் பகனுக்கு அதனை கொடுத்தார்கள். அவன் அதனை பார்த்தான். அவர், அதாவது வீரபத்ரர், அவன் கண்களை தகித்தார் என்று சதபத பிராமணம் கூறுகின்றது. திராவிட ஸ்ருதியிலும் தக்ஷ யக்ஞ பங்கம் பற்றிய பல திருப்பாடல்களை நாம் காண்கின்றோம். சுருதியான் தலையும் நாமகள் மூக்கும் சுடரவன் கரமும் முன்னி அங்கு பரிதியான் பல்லும் இருத்தவர்க்கு அருளும் பரமனார் பயின்று இனிதிருக்கை விருதினான் மறையும் அங்கமோரு ஆறும் வேள்வியும் வேட்டவர் ஞானம் கருதினார் உலகில் கருத்துடையார் சேர் கழுமல நகரெனலாமே என்பது எம்பிரான் திரு ஞானசம்பந்த பெருமான் திருக்கழுமல தேவார திருப்பாடல். தக்கனது பெருவேள்வி சந்திரன் இந்திரன் எச்சன் அருக்கன் அங்கி மிக்கவிதா தாவினொடும் விதிவழியே தண்டித்த விமலர் கோயில் கொக்கினிய கொழும் வருக்கை கதலி கமுகு உயர் தெங்கின் குவைக்கொள் சோலை முக்கனியின் சாரொழுகி சேருலரா நீள் வயல் சூழ் முதுகுன்றமே என்பது எம்பிரான் திரு ஞானசம்பந்த பெருமான் அருளிய திருமுதுகுன்ற திருப்பதிக திருப்பாடல். உயர் தவமிக்க தக்கன் உயர் வேள்வி தன்னில் அவியுண்ண வந்த இமையோர் பயமுறும் எச்சணங்கி மதியோனும் உற்றபடி கண்டு நின்று பயமாய் அயனொடு மாலும் எங்கள் அறியாமை ஆதிகமியென்று இறைஞ்சி அகல சயமுறு தன்மை கண்ட தழல்வண்ணன் எந்தை கழல் கண்டு கொள்கை கடனே என்பது எம்பிரான் திரு நாவுக்கரசு சுவாமிகள் அருளிய தசபுராண திருப்பாடல். எச்சன் நினை தலை கொண்டார் பகன் கண் கொண்டார் இரவிகளில் ஒருவன் பல் இருத்து கொண்டார் மெச்சன் வியாத்திரன் தலையும் வேறா கொண்டார் விரல் அங்கி கரம் கொண்டார் வேள்வி காத்து உச்ச நமன் தாள் அறுத்தார் சந்திரனை உதைத்தார் உணர்விலா தக்கன் தன் வேள்வியெல்லாம் அச்சமெழ அழித்து கொண்டருளும் செய்தார் அடியேனை ஆட்கொண்ட அமலர்தாமே என்பது அப்பர் சுவாமிகள் தனித்திருத்தாண்டக திருப்பாடல். பெற்றிமை ஒன்றறியாத தக்கனது வேள்வி பெருந்தேவர் சிறந்தோள் பல்கரங்கள் பீடழிய செற்றுமதிக் கலை சிதைய திருவிரலால் தேய்வித்து அருள் பெருகு சிவபெருமான் சேர்தரும் ஊர் வினவில் தெற்று கொடி முல்லையொடு மல்லிகை செண்பகமும் திரைபொருது வருபுனல்சேர் அரிசிலின் தென்கரைமேல் கற்றினம் நல் கரும்பின் முளை கரிகற்க கரவை கமழ் கழுநீர் கவர் கழனி கலயநல்லூர் காணே என்பது எம்பிரான் சுந்தரமூர்த்தி சுவாமிகள் அருளிய திருக்கலயநல்லூர் திருமுறை திருப்பதிக திருப்பாடல். அதோடு எட்டாம் திருமுறை ஸ்ரீமத் மாணிக்கவாசக சுவாமிகள் அருளிய திருவாசகம் திருவுந்தியார் திருப்பாடல் தக்ஷசம்ஹார வீரச் செயலை போற்றுகின்றது. சாடிய வேள்வி சரிந்திட தேவர்கள் ஓடியவா பாடி உந்தீபர உருத்திர நாதனுக்கு உந்தீபர ஆவா திருமால் அவிப்பாகம் கொண்டு அன்று சாவாதிருந்தானென்றுந்தீபர சதுர்முகன் தாதையென்று உந்தீபர வெய்யவன் அங்கி விழுங்கத் திரட்டிய கையை தரித்தானென்றுந்தீபர கலங்கிற்று வேள்வி என்று உந்தீபர பார்ப்பதியை பகை சாற்றிய தக்கனை பார்ப்பதென்னேயடி உந்தீபர பனைமுலை பாகனுக்கு உந்தீபர புரந்தரனார் ஒரு பூங்குயிலாகி மரந்தன்னில் ஏறினார் உந்தீபர வானவர் கோனென்று உந்தீபர வெஞ்சின வேள்வி வியாத்திரனார்தலை துஞ்சினவா பாடி உந்தீபர தொடர்ந்த பிறப்பற உந்தீபர ஆட்டின் தலையை விதிக்குத் தலையாகக் கூட்டியவா பாடி உந்தீபர கொங்கை குலுங்க நின்று உந்தீபர உண்ணப் புகுந்த பகன் ஒளித்து ஓடாமே கண்ணைப் பறித்தவாறு உந்தீபர கருக்கெட நாமெல்லாம் உந்தீபர நாமகள் நாசி சிரம் பிரமன்படச் சோமன் முகம் நெறித்து உந்தீபர தொல்லை வினைகெட உந்தீபர நான்மறையோனும் அகத்திய மான்பட போம்வழி தேடுமாறுந்தீபர புரந்தரன் வேள்வியிலுந்தீபர சூரியனார் தொண்டை வாயினிற் பற்களை வாரி நெரித்தவாறுந்தீபர மயங்கிற்று வேள்வி என்று உந்தீபர தக்கனார் அன்றே தலையிழந்தார் தக்கன் மக்களைச் சூழ நின்றுந்தீபர மடிந்தது வேள்வி என்று உந்தீபர என்று வருகின்றது. அதே போன்று திருச்சாழலிலும் தக்கனையும் எச்சனையும் தலையறுத்து தேவர்கணம் தொக்கனவந்தவர் தம்மை தொலைத்ததுதான் என்னேடி தொக்கன வந்தவர் தம்மை தொலைத்தருளி அருள் கொடுத்து அங்கு எச்சனுக்கு மிகைத்தலை மற்றருளினன் காண் சாழலோ என்று திருவாசகம் திருச்சாழல். அரி பிரமன் தக்கன் அருக்கனுடனே வருமதி வாலை வன்னி நல் இந்திரன் சிரம் முகம் நாசி சிறந்த கை தோள் தான் அரணருள் இன்றி அழிந்த நல்லோரே என்பது எம்பிரான் திருமூலதேவநாயனார் அருளிய திருமந்திரம். திக்கமர் தேவரும் திருந்தாச் செய்கை தக்கன் வேள்வியை தளரச் சாடினை என்பது எம்பிரான் நக்கீரதேவநாயனார் அருளிய பெருந்தேவ பாணி. இவ்வாறு திராவிட ஸ்ருதியாகி திருமுறைகள் இந்த திருவரலாற்றை போற்றுகின்றன. அதோடு தமிழிலே தக்கயாக பரணி என்று ஒரு நூல். சர்வஜ கவி, கவி ராட்சசர், கவி சக்கரவர்த்தி, காலக்கவி என்ற விருதுகளை பெற்று புகழுடன் வாழ்ந்த புலவர் பேரரசர் பரம சிவபக்தர் ஒட்டக்கூத்தர் இயற்றியருளியது தக்கயாக பரணி என்ற ஒரு அரிய நூல். அதில் காளிக்கு கூலி கூறியது என்ற பகுதியில் தக்ஷன் வேள்வி ஆரம்பத்திலிருந்து அதன் நாசம் வரை கூறப்பட்டுள்ளது.
இந்திரன், பிரம்மன், திருமால் முதலானவர்கள் வீரபத்திரருடன் போர் செய்து தோல்வியுற்று இறந்தார்கள் என்று கூறப்பட்டுள்ளது. திருமால் 3 முறை தனது தலையை இழந்தார் என்றும் கூறப்பட்டுள்ளது. அதோடு வைஷ்ணவ புராணமான பாகவத புராணமும் உமாதேவியாரின் திரு வார்த்தைகளால் சிவநாம மகிமையை போற்றுகின்றது. சிவபக்தி பிரச்சாரமணி என்று போற்றப்பட்ட ஆங்கீரச சர்மா என்ற அருளாளர் வேதத்திலிருந்து பல பிரமாணங்களை எடுத்து காட்டியுள்ளார். சிவபெருமானை யாகாதிபதி என்பதற்கும் ஆவோராஜானம் என்ற வேத மந்திரம் அதன் பொருளையும், சிவபெருமானை விடுத்து வேறு எவர் பொருட்டு ஹவிஸ் கொண்டு வழிபடுவோம் என்று கூறும் ரிக்வேத மந்திரங்களையும் இன்னும் பல பிரமாணங்களையும் தனது நூலாகிய சிவபரத்துவ மாட்சிமை அல்லது தக்ஷகாண்டம் என்ற நூலில் எடுத்துக்காட்டி அருளியிருக்கின்றார்கள். இவ்வாறு கந்தபுராணம் தக்ஷகாண்டம் யாகசம்ஹார படலம் அமைகின்றது. தொடர்ந்து அடிமுடி தேடு படலம் என்பதை சிந்திப்போம். திருச்சிற்றம்பலம்.